ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to DEVIL QUEEN ARMY. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு குட்டியாக காட்டில் எப்போ பார்த்தாலும் இருப்போம், விளையாடுவோம்னு சம்டைம்ஸ்லாம் லைவ்ல கூட சொல்லியிருப்பேன். லைவ் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காட்டில் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான பூச்செடிகள், அப்புறமேட்டு வெண்டைக்காய் செடி, சின்ன கொய்யாக்காய், அதாவது நாட்டு கொய்யாப்பழம் இருக்குல்ல அது இருக்கும். அப்புறம் புளிச்சக்கீரை, வீட்டுக்கு தேவையான கீரைகள், அப்புறம் காய்கறிகள் சின்ன சின்ன அந்த தக்காளி செடி அந்த மாதிரி. இது வந்து பெரிய கொய்யாக்காய், இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பிஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா செவந்தாலே செம்மையாக இருக்கும். பழமும் நல்லாயிருக்கும். பட் நான் பழம் அதிகமாக லைக் பண்ண மாட்டேன், செங்காயிலே சாப்பிட்ருவேன். ஸோ அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி செடிகளையும் வச்சுருக்கேன். அப்புறம் பூசணிக்காய் செடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவற்காய் செடி இருக்குங்களா, அதுவும் ஸோ கிரப்க்கு ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மழை வந்ததுனால வாழை மரம் ஒன்று சாஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டியெல்லாம் இருக்கும். அங்கே சம்மர்லலாம் அங்கே குளிச்சுட்டு ஜாலியாக விளையாடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு அவரைக்கான்னு வெண்டைக்கான்னு சொல்லுவோம் அது. இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவோம். அந்த மரம் காட்டுறேன் நான். ஸோ அதில் ஒரு 2-3 வாட்டர் ஆப்பிளும் ஸோ ஒரு வெண்டைக்காவும் பறித்து வச்சுருந்தேன். இது வந்து செம்பருத்தி செடி. இந்த செடி வந்துட்டு அடுக்கு செம்பருத்தின்னு சொல்லுவோம். இது இப்போ தான் வச்சுருந்தோம். பட் ஒரு பூ வந்தது எங்கள் பாட்டி பறிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் பூ வரும்போது காட்டுறேன். இது வந்துட்டு என்னென்னு சொன்னீங்கன்னா பெரண்டைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது சட்னி சாப்பிட்டா நிறைய பசிக்கும்னு சொல்லுவாங்க. அது இதுதான் வாட்டர் ஆப்பிள் செடி. ஸோ இந்த செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மரம் மாதிரி வளராது, ஓரளவுக்கு வளரும். இது பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் செடி. அதுக்கப்புறமா இது வந்துட்டு அங்கே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இது முட்டைக்கோசு, இதெல்லாம் செடியாகவே வாங்கிட்டு வந்தேன். ஒரு செடி 2 ரூபா 3 ரூபா. இது வந்துட்டு 5 ரூபா செடி. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சேன். ஸோ மழை வரதுனால கொஞ்சம் நல்லா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் வச்சோம்னா இனிமேல் ஆடி பெருக்கில் நிறையா வச்சோம்னா அறுவடை நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுலலாம் நிறையா வச்சோம்னா நிறைய செடி வளரும். இது வந்து தூதுவளை. ஸோ இது சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இது சட்னி செஞ்சு சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பூசணிக்காய் செடியில் இப்போ தான் பூ வர ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறமே காய் வரும். இது வந்து ஏன்னா கோவக்காய் செடி, கோவக்காய் செடிங்களும் வளர்த்துறோம். ஸோ இதில் வர கோவக்காய் எல்லாமே யூஸ் பண்ணிப்போம். இந்த சுகர் இருக்கவங்க இந்த மாதிரி இருக்கவங்களாம் அதை யூஸ் பண்ண கோவக்காய் சாப்பிடுவாங்க, உங்களுக்கே தெரியும். மஞ்சள் செடி அங்கங்கே வந்திருக்கு. மழை வந்ததுனால நிறைய செத்துருச்சு. ஸோ கொஞ்சம் தான், ஒரு 2-3 செடி தான் இருக்கும். அப்புறமே சப்போட்டா செடியில் இப்போ தான் வந்துட்டு சின்ன சின்னதாக காய் வர ஆரம்பிக்குது. அப்புறம் அகத்திக்கீரை மரமே இருக்குது. ஸோ அப்புறம் வேப்ப மரம் இருக்குது. அங்கே வந்து குட்டியாக ஒரு புத்து இருக்கும். அந்த புத்து வந்துட்டு வீடியோவில் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், காட்டியிருக்க மாட்டேன். ஸோ அப்புறம் அந்த வாழை மரம், வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா சரியாக காய் வரதில்லை. எங்கேயோ 1-2 காய் தான் இருக்குது. அது வந்து சீசனுக்கு தான் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா சீசனுக்கும் வெண்டைக்காய் செடி வைக்கலாம். பட்டு வர வெண்டைக்காய் எல்லாமே முத்துனதாக இருந்தே வருது. ஏதோ ஒரு சிலது தான் நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வாழை மரம், தென்னை மரம்லாம் நிறையா வச்சுருக்கோம். இப்போ தான் தென்னை மரத்தில் தேங்காய் வருது. ஏன்னா 5 வருஷத்துக்கு கன்றுங்கிறதுனால இப்போ தான் தேங்காய் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா செடிங்க வந்துட்டு இதெல்லாமே நான் தான் வந்துட்டு பார்த்துக்கிறேன். இது எங்கள் பெரியப்பா அவங்க காடு தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ஹாப்பினஸ் வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸ்னு சொல்லலாம். சரிங்க செல்லங்களா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you all, thank you.